மிக கனமழை, அதி கனமழையெல்லாம் வருமா அப்படின்னா கண்டிப்பா அதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு சில மாவட்டத்துல மட்டும் உறுதியான மழை பொழிவை நம்ம சொல்ல முடியும். இன்னும் பல மாவட்டங்கள்ல கனமழை வருமா வராதான்னு சொல்லி இன்னமும் நிறைய பேர் சந்தேகத்துல இருக்காங்க. நிச்சயமா இந்த வானிலை அறிக்கை முடியும் பொழுது உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே உங்களுக்கு தீர்ந்துடும். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் நீங்க தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. எதனாலங்க தமிழ்நாட்டுல ஒவ்வொரு நாளும் மழை வந்துகிட்டே இருக்கு? இரவு நேரங்கள்ல மழை வருது, அதுக்கப்புறம் அதிகாலை நேரங்கள்ல, நள்ளிரவு நேரங்கள்ல எதன் காரணமாக மழை வருகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே இந்த மழை பொழிவு தற்போது தமிழ்நாட்டுல பதிவாகிட்டு இருக்கு. இந்த மழையானது அடுத்து வரக்கூடிய இன்னும் ஒரு வாரத்திற்கு நீடிக்கக்கூடும். ஆகவே கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் என எல்லா பகுதிகளிலும் கனமழை இருந்தாலும் சில இடங்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது உறுதியா வரப்போகுதுங்க. நம்ம முன்னெச்சரிக்கையா உங்களுக்கு இப்பவே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக மாலை மற்றும் இரவு நேரங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழையானது தீவிரமாகும். ஏன்னா காலை மற்றும் பகல் நேரங்கள்ல வான மேகமூட்டமும் கணிசமாக வெயிலுடைய தாக்கம் அதிகரித்து காணப்பட்டிருந்தாலுமே கூட வரக்கூடிய நாட்களில் இரவு நேர மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாவே நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ இரவு நேரங்கள்ல எந்தெந்த மாவட்டத்துல மழை கிடைக்கும் அப்படின்னா கடலோர மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர் போன்ற கடலோர பகுதிகளுக்கு மாலை மற்றும் இரவு நேரங்களில் இனி வரும் நாட்கள்ல பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். மழை முடிஞ்சிருச்சானா இன்னும் முடியலைங்க. கண்டிப்பா நமக்கு கனமழை தொடர்ந்து பதிவாகிட்டே தான் இருக்கும். முதலாவதாக எந்த பகுதிகளுக்கு அதிக மழை கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா குறைவான மழை உள்ள மாவட்டத்திற்கு நம்ம போவோம். அதிக மழை பொழிவு இந்த ஜூன் 23, 24, 25 மற்றும் 26 இந்த 4 நாட்களும் ரொம்பவே தீவிரமான மழை கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகள், அவலாஞ்சி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ரொம்பவே கடுமையான மழை இருக்கு. நாளைக்கு வரக்கூடிய மழையை இன்றைக்கு சொல்றதுல எந்த பயனும் இல்லை. நம்ம இந்த மழையை குறித்து நம்ம ரொம்ப நாளா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு, ஒரு மிக தீவிர மழை பொழிவு, மிக கனமழை முதல் அதி கனமழை வரை பெய்யக்கூடிய மழையை பத்தி ரொம்ப நாளா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப்ல யார் யாரெல்லாம் பண்ணாம இருக்கீங்களோ அவங்களும் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் அடுத்து வரக்கூடிய மழையிலிருந்து தப்பிக்க முடியும். எந்த தேதியில மழை வரப்போகுதுங்கிறத உங்களால தெரிஞ்சிக்க முடியும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உறுதியான மழை இருக்கு. தீவிரமான மழை காத்திருக்கு. ஏன்னா 23ல இருந்து 27 வரை இந்த காலகட்டங்களுக்குள்ளதான் பெரும்பாலும் மிக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல அதி கனமழையும் இந்த மேற்கு தொடர்ச்சியில பதிவாகிறோம். இடைவிடாத மழை வரப்போகுது அப்படிங்கிறதுனால இந்த 5 மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி மற்றும் குமரி மாவட்ட மக்கள் உஷாராகவே இருங்க. நிச்சயம் நமக்கு அதிக மழை கிடைக்கும். குற்றாலம் போன்ற அருவிகளுக்கு தயவு செய்து போகாதீங்க. குற்றாலம் மட்டும் கிடையாது, இன்னும் என்னென்ன அருவிலாம் இருக்கோ எந்த அருவிக்கும் நீங்க சுற்றுலா போக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை நம்ம கொடுக்கிறோம். ஏன்னா இந்த பகுதி முழுவதுமாகவே தீவிரமான மழை காத்திருக்கு.
அதுக்கப்புறமா கனமழை வரைக்கும் பெய்யக்கூடிய மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இனி வரும் நாட்களில் பரவலாக கனமழை இருக்கும். அதுல குறிப்பா மதுரை மற்றும் திண்டுக்கல்ல உறுதியான கனமழை இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் கூட மிக கனமழை கிடைக்கும். குறிப்பாக பழனி, ஒட்டன்சத்திரம் மற்றும் கொடைக்கானல் பகுதிகளில் கூட கன முதல் மிக கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. தென் மாவட்டத்தில் மற்ற இடங்கள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம் பெரும்பாலும் ஒரு மிதமான மழை கிடைக்கும். ஏதேனும் சில இடங்களில் கனமழையாக எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்திலும் தொடர் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து இந்த தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே பரவலாக கனமழை தீவிரமடையும். இந்த ஜூன் இறுதி மற்றும் ஜூலை முதல் வாரங்கள் வரைக்கும் விட்டு விட்டு நல்ல ஒரு கனமழையை தென் மாவட்டத்தில் எதிர்பாருங்க. அடுத்ததாக வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் அநேக இடங்களில் காலை மற்றும் பகல்ல மழை கிடையாது. சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா காலை மற்றும் பகல்ல மழை கிடையாது. மாலை மற்றும் இரவு நேரங்கள், இந்த நேரங்கள் அதாவது குறிப்பா 4 மணிக்கு பிறகுதான் படிப்படியாக மேகக்கூட்டங்கள் வர தொடங்கி மழை பொழிவுகள் காத்து கொண்டிருக்கிறது. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் மழை உண்டு. மழையெல்லாம் வராதுங்க, வெயில் தான் வரும்னு சொல்லி நம்பி ஏமாந்துடாதீங்க. பகல் நேரங்கள்ல வரக்கூடிய வெயிலை நம்பி தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. இரவு நேர மழை பொழிவுகள் இனி வரும் நாட்கள்ல அதிகமாக காத்திருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை உண்டு. ஏன்னா நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை நாளுக்கு நாள் தீவிரமாகிட்டே வரதை நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். விட்டு விட்டு நமக்கு வந்து மழை கிடைத்து கொண்டே தான் இருக்கும். 24 மணி நேரமும் உள் மாவட்டங்களில் மழை பெய்யலைன்னா கூட இரவு நேரங்களில் மட்டும் நீங்க உள் மாவட்டத்தில் கணிசமாக மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். வரும் நாட்களிலும் கனமழை உறுதியாக இருக்கு. அதனால மழை பெய்யாதுன்னு சொல்லிலாம் நீங்க வந்து அஜாக்கிரதையா இருந்துடாதீங்க. கண்டிப்பாக நமக்கு மழை உண்டு. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.